Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் 575 DI Yuvo Tech Plus model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய HP 47 HP வந்து வருங்க. மாடல் 2023 மாடல் வண்டி. ரெஜிஸ்ட்ரேஷனும் 2023 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி தாங்க. வண்டியில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. 540 PTO வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் 540 EPTOவும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய FC கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. RC வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க. லோனெல்லாம் வந்து எதுவுமே வந்து இல்லைங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 980 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. 4 டயரே ஆவரேஜ் ஒரு 90% கண்டிஷன் வந்து இருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். TN 52 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 6,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் மேட்டூர் டேமில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திராலா 575 DI Yuvo Tech Plus model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.